ஒரு நாள் முகேஷ் அம்பானி நீதா அம்பானியிடம், நீதா, எனக்கு நாளை காலை 5 மணிக்கு லண்டன் பிளைட் பிடிக்கணும். அதனால நீ காலையிலேயே எழுந்து எனக்காக காலை உணவு செய்து வைக்கணும்.
உன் கையிலான சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்றார். அதற்கு நீதா அம்பானி, முகேஷ், இன்னைக்கு நான் ரொம்ப களைத்து போயிருக்கேன். அதனால் நான் காலை 4 மணிக்கே எழுந்து இதை பண்ண முடியாது. வீட்டிலேயே யாராவது குக்கிடம் சொல்லுங்க, அவர்கள் செய்து விடுவாங்க என்றார். இந்த பேசு கேட்ட முகேஷ் அம்பானி சற்று மனசு வருந்தினார். நான் இவங்களுக்கு எல்லாத்திற்கும் இவ்வளவு உழைக்கிறேன், ஆனா எனக்கு திரும்ப என்ன கிடைக்குது என்று மனதில் நினைத்துக் கொண்டு அந்த இரவு சரியாக தூங்கவும் முடியவில்லை. காலை எழுந்த முகேஷ் அம்பானி சமையலறைக்குள் சென்றபோது அவரது தாய் கோகிலா பெண் அங்கு காலை உணவு செய்து கொண்டிருந்தார். அவர் ஆச்சரியமாக, அம்மா, நீங்க இங்க என்ன பண்றீங்க என்றார். அதற்கு கோகிலா பெண், பிள்ளை, இன்று உனக்கு சீக்கிரம் கிளம்பணும், உன் வயிறு காலியாக போகக்கூடாது, அதனால் உனக்காக நான் காலை உணவு செய்துவிட்டேன் என்றார். அது கேட்ட முகேஷ் அம்பானியின் கண்களில் நீர் வந்தது. அந்த நேரத்தில் அவர் உணர்ந்தது, குழந்தை எவ்வளவு பெரியவராக வளர்ந்தாலும் ஒரு தாய் தனது பிள்ளை பற்றிய கவலையை ஒருபோதும் நிறுத்த மாட்டாள்.